nakkalites இருந்து டக்குன்னு போறாங்க srija அப்படின்னா ஏதாவது சண்டை, nakkalites அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா சண்டையா ஆப்வியஸா அந்த க- அஹ் ஏதாவது வந்திருக்கும்.
அந்த கேள்வி வந்துச்சு. பட் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, அமைதியா இருக்கு, காமா இருக்கு.
ஆ.
சோ
அங்க சிஸ்டம் எப்படி இருக்கு? நம்ம இங்க படிச்ச மெத்தட் மாதிரி தான் இருக்கா, இல்ல அங்க மெத்தட் கம்ப்ளீட்டா வேற அந்த மாதிரி இருக்கா?
நம்ம ஊர்ல வந்து ஒரு சிபிஎஸ்சில எயித்து எயித்து பசங்க படிப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு டென்த் பசங்க வந்து படிக்கிறாங்க. லெவன்த் டுவெல்த் போகும்போது அது காலேஜ் லெவல்.
ஓ!
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நாலு கிலோ மீன் வந்து நம்ம ஊரு காசுக்கு ஐநூறு ரூபா.
ஆ. அங்கேயா? மாலத்தீவுல?
ஆமா, நாலு கிலோ மீன் ஐநூறு ரூபா, நம்ம ஊரு காசுக்கு ஐநூறு ரூபா.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
nakkalites இருந்து டக்குன்னு போறாங்க srija அப்படின்னா ஏதாவது சண்டை, nakkalites அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா சண்டையா ஆப்வியஸா அந்த க- அஹ் ஏதாவது வந்திருக்கும். அந்த மாதிரியான கமெண்ட்ஸும் வந்திருக்கும், டிஎம்ஸும் வந்திருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது ரிப்ளை கொடுக்க முடியுமா ஃபைனல்?
வந்துருச்சு. ஏன்னா நான் வந்ததுக்கு அப்புறம் Arun அண்ணா, Sasi அண்ணா எல்லாரும் எல்லாரும் வந்தாங்களே, அந்த கேள்வி வந்துச்சு.
ஆமா.
பட் அதெல்லாம் எதுவும் இல்ல. சோ எனக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கணும். சோ ரொம்ப சும்மா இருக்கிற மாதிரி இருந்தது. சோ அதனாலதான். பட் ஆக்டிங் எப்பயுமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இப்ப கூட ஏதாவது ஆஃபர் வந்தா பண்ணலான்ற பிளான் தான். பட் இப்ப மால்தீவ்ஸ் வந்தாச்சு, இப்போ சடனா எதுவும் பிளான் பண்ண முடியாது.
சரி.
அதுதான் ரீசன்.
ஆ.
முக்கியமா சண்டை இது அது எதுவும் இல்ல.
அதான் சொல்லுவாங்க, இப்ப வெக்கேஷனுக்கு எல்லாம் மாலத்தீவு போவாங்க, நீங்க வேலைக்கு மாலத்தீவு போயிருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் மாலத்தீவு?
ஃபர்ஸ்ட் சொல்லும்போது
So, நீங்க சொல்லுங்க எல்லாரோட வெக்கேஷன். ஆ
தெரியல எனக்கு, கிடைச்சது வந்துட்டேன். பட் எல்லாரும் அதுதான் கேட்டாங்க, எல்லாரும் வெக்கேஷனுக்கு போவோம், நீ என்ன ஒர்க்கு போறியா, சரி போய் என்ஜாய் பண்ணு அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த ஏரியாவை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணு அந்த ஒரு ரிப்ளை வந்தது.
ஆ
எனக்குமே ஃபர்ஸ்ட் மாலத்தீவ்ஸ் ஒர்க்குக்கா, சரி போய் பாப்போம், அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா மண்டைக்குள்ள எல்லாம் ஓட மாட்டேங்குது.
ஓகே, எப்படி இருக்கு மாலத்தீவு? உங்களுக்கு ஒர்க் போயிருக்கீங்க, எவ்வளவு நாள் ஆச்சு போய்?
ஆஹ் நான் இங்க வந்தது வந்து இப்ப ஜூலை இல்லையா, ஜூலை எயித்து வந்தேன்.
எப்படி இருக்கு மாலத்தீவு? புது இடம், புது கிளைமேட், புது ஃபுட்ஸு.
ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, அமைதியா இருக்கு, காமா இருக்கு.
ஆ.
சோ நல்லா இருக்கு. வெஹிக்கிள்ஸ் எதுவுமே இல்லை ஆக்சுவலி, எல்லாமே தனித்தனி ஐலாண்ட் இல்லையா. நான் வந்து ஃபுது அப்படின்னு ஒரு ஐலாண்ட்ல இருக்கேன். இங்க வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இல்லாம அந்த சத்தம், அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற சத்தம் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கு.
ஆ.
அந்த கடல் அலையோட சத்தம் மட்டும்தான் காலையில எந்திரிக்கும் போது அந்த சத்தம், தூங்கும் போது அந்த சத்தம் மட்டுமே தான் கேட்கும். ஏன்னா அப்படியே வீட்டுக்கு போனா பின்னாடி போனா பீச்சு, ரெண்டு வீடு தள்ளி பீச்சு. சோ அந்த ஒரு சத்தம் தான் இப்ப கூட உங்களுக்கு கேக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ!
பின்னாடி ஒரு நாய்ஸ் கேக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல நீங்க அது கேக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க சொல்றதை கேக்குறதுக்கு எனக்கு பொறாமையா இருக்கு சீரியஸ்லி. இங்க காலையில டிராபிக்ல எந்திரிச்சு நீங்க சொன்ன அதே சவுண்ட்ல வந்துட்டு நம்மளும் அதே சவுண்டை பைக்ல விட்டுட்டு வந்து ஐயோ நிஜமா செம்ம லைஃப். அவர் ஒரு ட்ரீம் லைஃப் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா ஒரு சிலருக்குலாம், அந்த மாதிரி ஒரு லைஃப் என்ஜாய் பண்ணிருக்கீங்க போலயே.
ஆமா. அதோட என்னன்னா, இங்க மால்தீவ்ஸ் பொறுத்தவரைக்கும் நெட்டுன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ரொம்ப காஸ்ட்லியும் கூட. சோ நம்ம அத ரொம்ப மினிமலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நெனைப்போம்.
ஓ ஓ ஓ
ஆக்சுவலி பெர் மந்த்துக்கு நம்ம டூ ஜிபி நெட் நான் போட்டிருக்கேன் பெர் டே. நம்ம ஊர் அமௌண்ட்க்கு பார்த்தீங்கன்னா three thousand.
Two ஜிபியா?
Two G B per day வந்து தேர்ட்டி டேஸ்க்கு த்ரீ தௌசண்ட்.
இப்ப அதுலதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க கரெக்டா? நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. அதுல தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
டக்குன்னு முடிச்சிடறேன், டக்குன்னு முடிச்சிடறேன்.
அதுல பேசல. அந்த டூ ஜிபி தான் பேசினா கட் ஆயிரும். ஏன்னா நம்ம நாள் ஃபுல்லா யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு, நான் extra fifty I mean fifty அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருப்பீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணி பேசிட்டு இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே, டக்குன்னு டக்குன்னு முடிச்சிடும், டக்குன்னு முடிச்சிடும். ஓகே யா, வீட்டில் இப்போ என்ன ஃபீல் பண்ணாங்க? Because நம்ம ஒரு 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 அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஓகே மீடியாவில் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே ஒரு சப்போர்ட் இருந்திருக்கும். இப்போ மீடியாலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு இன்னொரு ப்ரொஃபஷனுக்கு, ஆல்ரெடி நமக்கு பிடிச்ச ப்ரொஃபஷன் தான், பட் இருந்தாலும் வெளி ஊர், இது வெளியூரையும் தாண்டி வெளிநாடு மாதிரி சொல்லணும். இது வே அங்கே போகிறோம், தனியாக இருக்கும், அங்கே ஒரு லைஃப் இருக்குது, அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் லைஃப் மாலத்தீவில். வீட்டில் என்ன ரியாக்ட் பண்ணாங்க srija? என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் இது நீங்கள் சொல்கிறப்போ?
வீட்ல ஆக்சுவலி மீடியா விட இதுக்கு நெறையவே சப்போர்ட் இருந்தது. சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலி அம்மா தான் எல்லா ஸ்டெப்புமே.
எப்பா
அம்மாவும், அப்பாவும் தான் சரி. அப்பா கூட கொஞ்சம் யோசிச்சாரு. அம்மா வந்து ஸ்டார்ட்டிங் யோசிச்சாங்க. நான் யுஏஇ ட்ரை பண்றேன் அப்படின்னும்போது, வேற கண்ட்ரில போய் வொர்க் பண்ணணுமா? கல்யாணம் பண்ணிட்டு போ அப்படின்ற மாரி ஒரு டாக் வந்தது. பட் நான் என்ன நெனைக்கிறேன் நெனைச்சேன் அப்படின்னா, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் சம்பாதிச்சுக்கிறேன்.
ஓகே
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி என்ன நம்ம சொல்ல முடியாது. சோ நான் போறேன் அப்படின்னோனே அவ்ளோதான். அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் ஆகட்டும், இங்க இருக்கிற லைஃப் ஸ்டைல் பத்தி கேட்கிறது, எக்ஸ்பென்சஸ் பத்தி கேட்கிறது, என்னென்ன திங்ஸ் பேக் பண்ணணும், இது எல்லாமே பார்த்தது அம்மா, அப்பா, என் தங்கச்சி. முக்கியமா என் தங்கச்சி தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணா இதுல.
ஓகே
சோ அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. மீடியான்னும்போது அதுக்கு வந்து வேற. பட் இந்த மாதிரி போறேன்னு சரி போ போறியா ஒரு டூ இயர்ஸ் நாங்க டைம் தரோம்.
ஆ
போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணு, தனியா இரு, யோசி. அதுக்கப்புறம் வந் வா அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. நான் வந்து இதுக்கு பின்னாடி பார்த்த வேலை என்னன்னா, போனேன், இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணேன், செலக்ட் ஆனேன். அவ்ளோதான். மத்தபடி எல்லாமே நான் வரதுக்கு முன்னாடி ஐ மீன் நான் நைட்டு எயிட் கிளாக் கிளம்பணும். செவன் தேர்ட்டி வரைக்கும் பேக் பண்ணதெல்லாம் என் தங்கச்சி, அம்மா, அதுக்கப்புறம் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி இவங்க தான் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அதுல தலையே இடல. எ- எனக்கு என்னென்ன கொண்டு போகணும், எது கொண்டு போ, என் சூட்கேஸ்ல என்ன இருக்கு எதுவுமே தெரியாது. சோ அவங்க ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துல சப்போர்ட்டிவா இருந்தாங்க. சரி போறியா போ, சரி பாத்துக்கலாம் அப்படின்னு தான்.
ஓகே ஓகே, அங்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு srija? அப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, ஏன்னா இப்போ இந்த டேட்டாவே சொல்றீங்க, இத்திலூண்டு டேட்டாவே அவ்வளோ காசு அப்படிங்கிறீங்க. அங்க சிஸ்டம் எப்படி இருக்கு? நம்ம இங்க படிச்ச மெத்தட் மாதிரி தான் இருக்கா, இல்லை அங்க மெத்தட் கம்ப்ளீட்டா வேற அந்த மாதிரி ஏதாவது?
இ- இல்ல, சிஸ்டம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு. என்னன்னா One to seventh eighth வரைக்குமே என் அவங்க சிலபஸ் யூஸ் பண்றாங்க. என்ஐஇன்னு சொல்லிட்டு நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எஜுகேஷன் மாலத்தீவியன் சிலபஸ் ஒண்ணு அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது ஃபாலோ பண்றாங்க.
ஓகே.
நைன்த் டென்த்துக்கு வந்து கேம்பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, கேம்பிரிட்ஜ் சிலபஸ் யூஸ் பண்றாங்க. என்னோட மேத் கோடு வந்து என்னன்னா ஜீரோ ஃபைவ் எயிட் ஜீரோன்னு சொல்லி ஒரு கோட் யூஸ் பண்றாங்க. என்னன்னா அந்த கோட்ல வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு சிபிஎஸ்சில எயித்து எயித்து பசங்க படிப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு டென்த் பசங்க வந்து படிக்கிறாங்க. லெவன்த் டுவெல்த் போகும்போது அது காலேஜ் லெவல் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ!
பட் நான் லெவன்த் டுவெல்த் ஹேண்டில் பண்ணல, அதனால எனக்கு அதை பத்தி ஐடியா இல்ல.
ஓகே, நீங்க எந்த ஸ்டாண்டர்ட் மேனேஜ் பண்றீங்க?
Srija.
Seven eight nine ten handle பண்றேன்.
ஓகே, ஆனா அதுவே சொல்றீங்களே இப்போ லெவன்த் டுவெல்த் ஆல்மோஸ்ட் அது காலேஜ் ரேஞ்ச் சொல்றீங்கன்னா இது almost plus one plus two மாதிரி தான் இல்லையா?
இல்ல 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 அந்த அளவுக்கு இல்ல. கேம்பிரிட்ஜ் நம்ம ஊர்ல வந்து என்னன்னா டென்த்தே வந்து கொஞ்சம் காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கும். இங்க என்னன்னா எயித்து எயித்து கேம்பிரிட்ஜ் படிப்பாங்கல்ல நம்ம ஊர்ல, அத வந்து இங்க டென்த் கேம்பிரிட்ஜ் படிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்படி.
ஓகே, அந்த மாதிரி. Okay, super. ஆனா இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு கேட்கறதுக்கு, எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஒரு டீச்சரா அந்த ப்ராசஸை புரிஞ்சுக்கிட்டு அது பண்றது உங்களுக்கு கொஞ்சம் டஃப் ப்ராசஸா இருக்கா இல்லை எப்படி இருக்கு? ஏன்னா இங்க நம்ம எப்படின்னா கோயம்புத்தூர்ல படிச்சிருப்போம், நம்ம டீச்சர்ஸ் ஏதாவது டெஸ்ட் பேப்பர் கொடுக்க வந்தாங்கன்னா அது ஒன்று இருக்கும், நம்ம சிஸ்டம் வேற. அங்க எப்படி இருக்கு அந்த டெஸ்ட், அந்த மார்க் ஷீட்ஸு, எக்ஸாம் பேப்பர்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்காங்க? Because ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா புதுசா இருக்கு இது நீங்க சொல்ல சொல்ல.
என்னன்னா நான் நான் அங்க கேசாஸ்ல ஒர்க் பண்ணும்போது கேம்பிரிட்ஜ் ஐசிஎஸ்சி ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அங்க சிஸ்டமே வந்து நம்ம படிச்ச சிஸ்டமுக்கும் அங்கேயும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருந்தது. அதை தாண்டி என் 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 டீம் சொன்னேன் இல்லையா, அவங்க நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க ஹேண்டில் பண்ற கிளாஸ எங்க கூட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது இது இப்படிடா, இந்த மாதிரி இருக்கும். பேசுவோம் இல்லையா, ஒரு வீக்லி ஒன் டே வந்து கரெக்ஷன்ஸ்க்காக மீட் பண்ணுவோம், ஒரு மீட்டிங் இருக்கும். அவங்க அவங்க ஹேண்டில் பண்றது சொல்லுவாங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததுன்னா அதை சொல்லுவேன், அவங்க அதுக்கு சொல்யூஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேட்டு கேட்டு கத்துக்கிட்டதுனால எனக்கு இங்க கொஞ்சம் ஈஸியா இருக்கு. Similar to the work I had work right. எனக்கு கேசாஸ்ல ஒர்க் பண்ணா அந்த ஒர்க் வந்து இங்க நிறைய ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி தான் இருக்கு எனக்கு.
ஓ!
ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் எதுவும் நான் ஃபேஸ் பண்ணல. கேசாஸ் பொறுத்த வரைக்கும் பிரைமரி ஒன் டு ஃபைவ் வரைக்கும் ஹோம்ஒர்க் இல்ல, பசங்களுக்கு நாங்க புக்ஸ் கொடுத்து விட மாட்டாங்க.
ஓகே.
அதே மாதிரிதான் இங்க ஃபாலோ பண்றாங்க. டென்த் வரைக்குமே ஹோம்ஒர்க்ஸ் பெருசா இல்ல, குடுக்கலாம், but three to four sums கொடுக்கலாம், அந்த மாதிரிதான்.
oh!
ஸோ
சோ அந்த
சோ
அந்த
மாரி.
பசங்க
ஓ!
ஓ
படிக்கிறதுக்கு ரொம்ப பெருசா இம்பார்ட்டன்ஸ் குடுக்கறது இல்ல, அது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இங்க எஜுகேஷன் வந்து பசங்க எல்லாருக்குமே free.
ஓகே, ஓகே.
Education, hospital full and full free. எனக்கு என்ன தோணுதுன்னா, இதே சிஸ்டம் நம்ம இந்தியால இருந்தா நம்ம பசங்க எவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணுவாங்கல்ல. நம்ம பசங்க அந்த ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அவ்வளவு படிப்பாங்க, தெரியாது பேரண்ட்ஸுமே படிக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க.
ஓகே. இப்போ
இங்க அது மிஸ்ஸிங். எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு.
எஜுகேஷனல் அண்ட் மெடிக்கல் வந்து கம்ப்ளீட்டா ஃப்ரீ.
கம்ப்ளீட்டா ஃப்ரீ, எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ. கம்ப்ளீட்டா ஃப்ரீன்றது வந்து பேசிக் மெடிக்கல் இதெல்லாம் ரொம்பவே எல்லாமே ஃப்ரீ. பட் அதை தாண்டி இப்ப ஏதாவது ஆப்ரேஷன் இந்த மாதிரி போகுதுன்னா எந்த மாதிரி எவ்வளவு பே பண்ணணும்ன்ற டீடைல்ஸ் எனக்கு தெரியல. பட் இப்போ ஒரு ஃபீவர் என்னால முடியல அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்களா, நீங்க இருக்கிற இடம் என்னன்னு சொன்னீங்க, எனக்கு அது இடம் மறந்துருச்சு எனக்கு, எது சொன்னீங்க?
பொது.
ஃபைன். இப்போ அது அங்க மாலத்தீவு ஃபுல்லாவே நீங்க சொல்ற ப்ராசஸ் தான் இருக்கு இல்லையா? எல்லாமே எஜுகேஷன் எல்லாம் ஃப்ரீ அப்படிங்கிறது.
ஆமா ஆமா நான் இந்த ப்ராசஸ் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் ஐலாண்ட்ஸ் இருக்கு. ஸோ எல்லா ஐலாண்ட்ஸ்லயுமே எல்லா குழந்தைங்களுக்குமே எஜுகேஷன் ஃப்ரீ, மெடிக்கலும் ஃப்ரீ.
ஓகே.
லைக் ஒரு ஒரு ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஸ்டேஜ் போனா என்னன்னு எனக்கு தெரியல. பட் பேசிக்கான மெடிக்கல் வந்து ஃப்ரீ. இப்ப எனக்குமே இங்க ஒர்க் விசா இருக்கிறதுனால எனக்குமே இங்க மெடிக்கல் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த அமௌண்ட்டுக்கு வந்து நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து கிளைம் ஆகும். எனக்குமே ஃப்ரீ தான்.
ஃபுட் ஐட்லாம் உங்களுக்கு செட் ஆயிடுச்சா அங்க இருக்கிறதுக்கு?
ஃபுட் எல்லாம் நம்ம ஊர் ஃபுட்டு தான் கார்த்திக் நான் சமைக்கிறேன். இங்க என்னன்னா நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி உடனே உடனே எல்லாம் கிடைக்காது. டென் டேஸ் ஒன்ஸ் தான் போட் போகும், அப்பதான் கிடைக்கும். சோ கீரை, முருங்கை கீரை வந்து தெருவுக்கு ஒரு அஞ்சாறு மரம் இருக்கு, கருவேப்பிள்ளை இருக்கு.
ஓ, மரம்.
அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து போடுறாங்க. சோ அது நம்ம ஊரு ஃபுட்டு தான் நான் குக் பண்ணி சாப்பிடுறது. சோ பெருசா எனக்கு தெரியல.
ஓகே,
மீன், டியூனா ஃபிஷ் வந்து இங்க நிறைய கிடைக்குதுன்னு சொன்னாங்க.
அது கிடைக்காம இருந்தா தானே ஆச்சரியம். பக்கத்துல எ- எந்திரிச்சு வந்தா வெளில கடலை வச்சுக்கிட்டு கிடைக்காம இருந்தா தானே. ஓகே, அங்க ஸ்கூல் டைமிங்ஸ்லாம் எப்படி ஸ்ரீஜா?
ஆக்சுவலி நான் இந்த வீக் இந்த வீக் தான் அந்த ஃபிஷிங் எல்லாம் பார்த்தேன். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. நாலு கிலோ மீன் வந்து நம்ம ஊரு காசுக்கு ஐநூறு ரூபா.
ஆ, அங்கேயா மாலத்தீவுல?
ஆமா, இங்க நாலு கிலோ மீன் ஐநூறு ரூபா. நம்ம ஊரு காசுக்கு ஐநூறு ரூபா.
இப்ப நாலு கிலோ, ஐயோ, ஏன்னா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. இங்க டேட்டா கம்மி, மீன் விலை அதிகம். அங்க என்னன்னா மீன் விலை கம்மி, இங்க அங்க டேட்டா அதிகம். Serious super. Okay, இப்போ இந்த ஸ்கூல் டைமிங்ஸ்லாம் எப்படி?
நான் இருக்கிற ஐலாண்டு ஒவ்வொரு ஐலாண்டுக்கும் ஒவ்வொரு டைமிங் ஃபாலோ பண்றாங்க கார்த்திக். நான் இருக்கிற ஐலாண்டுக்கு வந்து ரெண்டு செஷன் போகுது. Morning six thirty to twelve thirty ஒரு செஷன் போகுது.
ஓகே.
Afternoon one to five thirty இன்னொரு செஷன் போகுது. மார்னிங் வந்து செவன் டு டென் வராங்க.
ஓ,
ஈவினிங் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து சிக்ஸ்த் வரைக்கும் வராங்க.
ஓகே. அண்ட் யூஸ்வலா இந்த மாதிரி இருந்தா ஆன்லைன் இன்டர்வியூனா இந்த டக்குன்னு வரும், அடுத்து மீட் பண்ணிடலாம், நான் நேர்ல வரேன், நீ நேர்ல வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நேர்ல வர தூரத்துலயா இருக்கும், அப்பப்போ இந்த கால் மாதிரி கனெக்ட் பண்ணிட்டா தான் உண்டு. Okay, and thank you Srija. And சொன்ன மாதிரி தான் ஹாப்பி லைஃப் அப்படியே இருக்கணும். Thank you so much.
Thank you, thank you so much. Thank you Karthik.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.